திருப்பத்தூரில் தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி பெண்களுக்கு புடவைகள், பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் முன்னதாக பெரியார், காமராசர் மற்றும் அம்பேத்கர் ஆகியோரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவைகள், அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளர் முனுசாமி கூறியதாவது: தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை அனைவரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக கொண்டாடி வருகிறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று கழகத்தின் தலைவர் விஜய் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என பெருமிதத்துடன் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கழகத்தின் சின்னமான விசிலை ஊதி “உங்கள் சின்னம் விசில், உங்கள் சின்னம் விசில்” என முழக்கங்களை எழுப்பி மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.